Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். நீங்கள் ஆம் என்று மட்டும் சொன்னால் போதும், இந்திய வம்சாவளி மேயரிடம் சமாதானமாக ட்ரம்ப். நேருக்கு நேர் மோதிய இரு ரயில்கள், பயணிகள் பலர் படுகாயம். தைவான் விவகாரம், ஜப்பானுக்கு உறுதியான பதிலடி கொடுப்போம், ஐநாவுக்கு சீனா பரபரப்பு கடிதம். பாகிஸ்தானில் பதிவான வெடிப்பு சம்பவம், பதினெட்டாக அதிகரித்த பலி எண்ணிக்கை. நோபல் பரிசு வென்ற மரியாவுக்கு மிரட்டல். தென்னாப்பிரிக்காவில் ஜி டுவெண்டி உச்சி மாநாடு தொடக்கம். கனடாவில் வாழும் புலம்பெயர்ந்தோரை குற்றம் கூறும் அமெரிக்க துணை ஜனாதிபதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசுக்கு வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சோடா தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜனநாயக உரிமைக்காக போராடுவதால் அவருக்கு இந்த நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. பரிசு வழங்கும் விழா ஆஸ்திரிய தலைநகர் ஒஸ்லோவில் அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடக்கின்றது. இந்த நிலையில் நோபல் பரிசை பெற மரியா நாட்டை விட்டு சென்றால் அவர் தப்பியோடியவராக அறிவிக்கப்படுவார் என்று வெனிசுலா அரசு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக வெனிசுலாவின் அண்டனி ஜெனரல் தாரிக் வில்லியம் சாப் கூறும் பொழுது, மரியா கொரினா மீது குற்றவியல் விசாரணைகள் காணப்படுகின்றன. எனவே அவர் வெனிசுலாவிலிருந்து வெளியே சென்றால் தப்பி ஓடியவராக கருதப்படுவார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடான செக் குடியரசில் இடம்பெற்ற ரயில் விபத்தில் ஐம்பத்தி ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளனர். செக் குடியரசின் பிளென் நகரிலிருந்து பயணிகள் ரயில் ஒன்று புறப்பட்டு செஸ்கே புடோஜோவிஸ் நோக்கி பயணித்திருக்கிறது. அந்த ரயில் தனது இலக்குக்கு அருகில் சென்றபோது அதே ரயில் மார்க்கத்தில் வந்த மற்றொரு ரயில் நேருக்கு நேர் மோதியிருக்கிறது. இந்த திடீர் மோதலில் பயணிகள் பலர் படுகாயமடைந்திருக்கின்றனர். மீட்புக் குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று காயமடைந்த ஐம்பத்தி ஏழு பேரையும் வைத்தியசாலைகளில் அனுமதித்திருக்கின்றனர். அவர்களுக்கு தற்பொழுது சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. விபத்தில் சேதமடைந்த ரயில் பெட்டிகளை அகற்றும் பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. இந்த விபத்தின் தாக்கத்தால் செஸ்கே புடோஜோவிஸ் பிளென் இடையிலான ரயில் சேவை பல மணி நேரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. விபத்துக்கான காரணம் குறித்து செக் குடியரசு அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பாகிஸ்தானின் கிழக்கு பகுதியான லாகூரைச் சேர்ந்த பைசாலாபாத் நகரில் அமைந்துள்ள பசை தயாரிப்பு தொழிற்சாலையில் இடம்பெற்ற வெடிப்புச் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரித்துள்ளது. மேலும் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வெடிப்பு சம்பவம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது.
இந்த வெடிப்பில் தொழிற்சாலை கட்டிடம் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் அருகிலுள்ள வீடுகளும் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெடிப்பு சம்பவம் இடம்பெற்ற போது தொழிற்சாலை முகாமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தொழிற்சாலை உரிமையாளர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் தொழிற்சாலை உரிமையாளரை தேடும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். விபத்துக்கான காரணம் இதுவரையில் தெளிவாக தெரியவரவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பின்னர் போலீசார் வெளியிட்ட தகவல்களின்படி எரிவாயு கசிவு காரணமாக வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. India, China, England, America, Russia, ஐரோப்பிய யூனியன், ஆப்பிரிக்க யூனியன் உட்பட பல்வேறு நாடுகளின் கூட்டமைப்பாக ஜி டுவெண்டி காணப்படுகின்றது. இதனிடையே ஜி டுவெண்டி கூட்டமைப்பின் உச்சி மாநாடு ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இதில் அந்த அமைப்பில் உள்ள நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்பது வழக்கம். இந்த நிலையில் ஜி டுவெண்டி கூட்டமைப்பின் உச்சி மாநாடு இந்த ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் இன்று தொடங்கியிருக்கிறது. தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ரமபோசா தலைமையில் இந்த உச்சி மாநாடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த உச்சி மாநாட்டில் ஜி டுவெண்டி உறுப்பு நாடுகள் உட்பட நாற்பத்தி இரண்டு நாடுகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். முதல் முறையாக ஆப்பிரிக்க கண்டத்தில் நடைபெற்று வரும் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் குறைந்த வருமானம் கொண்ட நாடுகளுக்கான கடன் நிவாரணம், காலநிலை மாற்றம், எரிசக்தி உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளன. இந்த மாநாட்டில் இந்தியா சார்பில் பிரதமர் மோடி கலந்து கொண்டிருக்கின்றார். இத்தாலியில் இஸ்ரேலிய கூடைப்பந்து அணி விளையாடுவதற்காக எதிர்த்து கிளம்பிய எதிர்ப்பு வன்முறையாக மாறியிருக்கிறது. காசாவில் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு சர்வதேச அளவில் கடுமையாக இஸ்ரேல் கண்டனங்களை சந்தித்து வருகிறது. விமர்சகர்கள் பலரும் சர்வதேச கலாச்சாரம் மற்றும் விளையாட்டு நிகழ்வுகளில் இருந்து அந்த நாட்டை விலக்க வேண்டும் என்று கோரி வருகின்றனர். இந்த நிலையில் இத்தாலி நாட்டிலும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்கின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கனடாவை குறை கூறி வருவதை தொடர்ந்து தற்பொழுது அமெரிக்க துணை ஜனாதிபதியும் தன் பங்குக்கு குறை கூற துவங்கியிருக்கின்றார். கனடியர்களின் வாழ்க்கை தரம் முன்னேறாமல் இருப்பதற்கு புலம்பெயர்ந்தோர்தான் காரணம் என அவர் கூறியிருக்கின்றார். சமூக ஊடகமான எக்ஸில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் கனடாவுக்கு எதிராக பல இடுகைகளை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றில் கனேடிய மக்களின் வாழ்க்கை தரத்தின் தேக்க நிலைக்கு, அதாவது வாழ்க்கை தரம் மேம்படாமல் இருப்பதற்கு வெளிநாட்டில் பிறந்தவர்கள் கனடாவில் வாழ்வதுதான் காரணம் என வேன்ஸ் இதன்போது தெரிவித்திருக்கின்றார். அதற்கு ஆதாரமாக கனடாவின் தனிநபருக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபி அல்லது குரோஸ் டொமஸ்டிக் புரொடக்ட் அறிக்கையை ஜேடி வான்ஸ் காட்டியிருக்கின்றார். ஆனால் ஒரு நபருக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி மட்டுமே தான் ஒரு நாட்டின் வாழ்க்கை தரத்தை தீர்மானிக்கின்றதா என கேள்வி எழுப்பியுள்ளன ஊடகங்கள். கனடிய நண்பர்களே, உங்கள் நாட்டு அரசியல் அமெரிக்க அரசியல் மீது விடாப்பிடியாக கவனம் செலுத்தி வருகிறது.
ஆனால் உங்கள் ஊடகங்கள் கூறுவது போல உங்கள் வாழ்க்கை தரம் முன்னேற்றமடையாமல் இருப்பதற்கு காரணம் ட்ரம்ப் அல்ல, நீங்கள் தேர்ந்தெடுத்த உங்கள் தலைவர்களே அதற்கு காரணம் என்றும் கூறியிருக்கின்றார். ஏற்கனவே கனடா புலம்பெயர்தலுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுத்து வரும் நிலையில் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல தன் பங்குக்கு புலம்பெயர்ந்தோரை குறிவைத்து தாக்கி இருக்கின்றதாக ஜேடி வான்ஸ் மீது குற்றங்கள் சுமத்தப்பட்டு வருகின்றது. அண்டை நாடான தைவானை தங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி என கூறி போர் விமானங்களை பறக்கவிட்டும் போர் கப்பல்களை களமிறக்கியும் சீனா அச்சுறுத்தி வருகிறது. ஜப்பான் பிரதமர் சனே தகாய்ச்சி தைவானை சீண்டினால் சீனாவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் வெகுண்டெழுந்த சீனா ஜப்பானின் இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் அந்த நாட்டுக்கு தங்களுடைய மக்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் மேலும் அறிவுறுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் தைவான் விவகாரத்தில் இராணுவ தாக்குதல் நடத்த ஜப்பான் துணிந்தால் உறுதியான பதிலடி கொடுப்போம் என எச்சரிக்கை விடுத்து ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோவுக்கு சீனா கடிதம் எழுதியிருக்கிறது. தைவானை கைப்பற்ற சீனா இராணுவ நடவடிக்கை எடுத்தால் அதற்கு எதிராக எதிர்வினை ஆற்றுவோம் என ஜப்பான் பிரதமர் டகாய்ச்சி கூறியிருந்த நிலையில் அந்த கருத்துக்கள் இராணுவ அச்சுறுத்தலுக்கு சமம் என கவலை தெரிவித்து ஐநாவிடம் சீனா முறையீடு செய்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நியூயார்க் நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மம்தானியை நேற்று வெள்ளை மாளிகையில் சந்தித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்பை பாசிஸ்ட் என மம்தானியும் மம்தானியை கம்யூனிஸ்ட் என ட்ரம்பும் விமர்சித்தனர். மம்தானி மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நியூயார்க்கிற்கான நிதி குறைக்கப்படும் என ட்ரம்ப் தேர்தலுக்கு ஒரு நாள் முன் மிரட்டியிருந்தார். இருப்பினும் நியூயார்க் மக்கள் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இஸ்லாமியராக மம்தானியை தங்கள் மேயராக தேர்ந்தெடுத்திருக்கின்றனர். இந்த சூழலில் வெள்ளை மாளிகையில் நேற்று அவர்களின் சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது ட்ரம்ப் மம்தானியுடன் இணக்கமாக நடந்து கொண்டிருக்கின்றார். மேலும் சந்திப்பின் பின் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்திருக்கின்றனர். இது மிகவும் சிறந்த மற்றும் பயனுள்ள சந்திப்பு என ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். செய்தியாளர்களிடம் ட்ரம்ப் பேசுகையில், நாங்கள் ஒரு சிறந்த சந்திப்பை நடத்தியிருக்கின்றோம். இது ஒரு நல்ல மிகவும் பயனுள்ள சந்திப்பாகும். நாங்கள் இருவரும் நேசிக்கும் இந்த நகரம் மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற பொதுவான ஒரு இலக்கு எங்களிடம் காணப்படுகின்றது. நான் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தேன். வீட்டு வசதி மற்றும் உணவு விலைகள் போன்ற சில விஷயங்களை பற்றி நாங்கள் பேசியிருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த மேயரை பெறுவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அவர் சிறப்பாக செயல்பட்டால் நான் மகிழ்ச்சி அடைவேன். இதில் கட்சி வேறுபாடு இல்லை என்று நான் சொல்லுவேன். உண்மையில் அவர் சில பழமைவாதிகளுக்கும் சில தீவிர தாராளவாதிகளுக்கும் கூட ஆச்சரியத்தை அளிப்பார் என்று நினைக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் நீங்கள் இன்னும் ட்ரம்மை பாசிஸ்ட் என கருதுகின்றீர்களா என பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்பிய போது பேசிய மம்தானி பதிலளிக்க முற்பட்டிருக்கிறார்.
அப்போது ட்ரம்ப் குறுக்கிட்டு, பரவாயில்லை, நீங்கள் ஆம் என்று மட்டும் சொன்னால் போதும், அதை விளக்குவதை விட அது எளிது, I don't mind, that's okay, அதைவிட மோசமாக கூட நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று கூறி மம்தானியை தட்டி கொடுத்திருக்கின்றார். நீங்கள் என்னை பாசிஸ்ட் என்று தொடர்ந்து அழைத்தாலும் பரவாயில்லை என ட்ரம்ப் காட்டிய இணக்கம் பலரை கவர்ந்திருக்கின்றது.